ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு வித்துருச்சா வித்துருச்சான்னு எல்லாருமே கேட்குறீங்க. வீடு வந்து இன்னும் விற்கல ஃப்ரெண்ட்ஸ். விற்கிற வரைக்கும் வீடியோ போடுவேன்னு சொன்னேன். பட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடு விற்கிற வீடியோ பற்றி பேசவே போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதால் நிறைய பிரச்சனை தான் வருதே தவிர ஒருத்தரும் முன் வர மாட்டுறாங்க. ஒரு 2 பேர் கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 பேருமே கேர்ள்ஸ் தான், கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து தான் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சும்மா எங்களை நம்ப வச்சு நம்ப வச்சு வாங்குற மாதிரியே இல்லை. எல்லாரும் வந்து எனக்கு ஒரு விஷயம் புரியுது ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்ச நாளாக ஃபேமிலி பிரச்சனையை வந்து பேசுகிறத பற்றி நிப்பாட்டிட்டேன். இப்பயும் ஃபேமிலி இஷ்யூஸ் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். என்னென்னா வீடு விற்றா தான் சால்வ் ஆகும், கடன் இருக்குது அந்த மாதிரி. ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃப்க்கும் எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் நடக்கிற பிரச்சனை, எங்கள் அக்காவுக்கும் எனக்கு நடக்கும் பிரச்சனை, இதை பற்றிலாம் நான் நிப்பாட்டிட்டேன். இதனால எல்லாரோட கொஷின் மார்க்கும் என்னவா இருக்குன்னா, முன்னாடி பேசின எல்லாமே பொய் தான் போல அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் என்னை மாற்றிக்கிட்டேன் சரிங்களா. எல்லார் வீட்லேயும் பிரச்சனை சண்டை இருக்க தான் செய்யுது. அதை சொன்னதால் எனக்கு நிறைய வந்து விளைவுகள் வந்துருச்சு. அதனால் இப்பயும் எனக்கு இருக்க தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே சொல்ல மாட்டேன். நிறைய நடக்கும். அதெல்லாம் நம்ம சொல்கிறதால என்ன நடக்குது, என் மேலே ஒரு அனுதாபம் வருது, இல்லை ஒரு பாவம் தோணுது, இந்த பொண்ணுக்கு எதாவது செய்யலாமான்னு தோணுது. ஒரு விஷயம் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது, நான் சம்பாதிக்கிறேன் ஓகேங்களா. நான் சம்பாதிக்கிறேன், என்னால் செலவு பண்ண முடியல. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் நான் சம்பாரிச்சு செலவு பண்ண முடியலன்றதுக்கும் ஒன்றுமே இல்லாமல் உன்னை விடலாம் கஷ்டப்படுறாங்களே அப்படி சொல்கிறீங்களே, அவங்களாம் எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுக்கோங்க சரிங்களா. இந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, அவங்களால போக முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. அதனால மற்றவங்க உதவி பண்றாங்க. நான் அப்படி கிடையாது இல்லை, சம்பாதிக்கிற அந்த காசு வந்து எடுத்து செலவு பண்ண முடியல, அதோட ஆதங்கம் அதோட வெளிப்பாடு தானே தவிர நான் யார்கிட்டயும் பிச்சை கேட்கல. நான் இன்னைக்கு தெளிவாக தான் பேசுறேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து இருக்கிற ப்ளஷர்லையோ வீட்டு டென்ஷன்லையோ இல்லை ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் நடக்கிற சண்டையிலையோ ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்க்கும் எனக்கும் நடக்கிற சண்டையிலையோ அதனால நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், தெளிவாக சொல்லக்கான விஷயத்த அந்த வெளிப்பாடு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இவ்வளோ சம்பாரிச்சும் கடன் ஏன் வந்துச்சு அப்படின்ற மனக்குழப்பம் எல்லாருக்கும் இருக்கும். குடும்பம் வந்து சரியான பாதையில நடத்த தெரியல, இது நான் ஒத்துக்குவேன் கண்டிப்பா சரிங்களா. ஏன்னா இப்போ இது வந்து கூட்டு குடும்பமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வாழக்கூடாது. அப்படி மேபி ஒரு எங்களை மாதிரி சூழ்நிலை முடியாத பட்சத்துல வாழ்றாங்கன்னா என்ன பண்ணியிருக்கணும் அவரு, எங்கள் ஹஸ்பண்டு 10,000 சம்பாதிச்சா 5,000 ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்க்கு, 5,000 செகண்ட் ஒய்ஃப்க்கு அப்படின்னு கொடுத்துட்டு அவர் வேலையை பார்த்துருந்தா அவங்க அவங்க நடத்தி அவங்க என்ன பண்ணுறாங்களோ பண்ணியிருப்பாங்க. நான் என்ன நடத்தணும், நான் என்னையும் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ உன்னால கடன் வந்துச்சு, என்னால் கடன் வந்துச்சு அப்படின்னு போட்டு அடிச்சுக்கூடாது. இதுக்கு நான் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணது தான் வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லி. வீடை விற்க வரவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணும்போது என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, அவ்வளோ பணம் இருக்குது, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது மிஸ்யூஸ் பண்ணுறவங்கள பற்றி இப்போ பேசுகிறேன், நல்ல மக்களை பற்றி தயவு செஞ்சு பேசுகிறேன், சரிங்களா? மிஸ்யூஸ்னால் இப்போ சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. எங்களை வந்து தவறுதலாக பயன்படுத்திக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் பாஸ்க்கு பேசுகிற மாதிரியோ, சும்மா நான் வந்து வேடிக்கை பார்க்குற மாதிரியோ, சில பேர் இன்ஃபர்மேஷனே கொடுக்காம வீடு தேடிலாம் வந்துடுறாங்க. சேட்டலைட் மூலியமாகவே ஜஸ்ட் வீடோட ஃபோட்டோ போட்டாலே ஜூம் பண்ணி பார்த்துடலாம், சரிங்களா? அதுக்கெலாம் நான் பயப்பட மாட்டேன். நான் வந்து கொஞ்சம் தைரியமாக பொண்ணு, அந்த விஷயத்துல தைரியமான பொண்ணு, படிக்கிற விஷயம், ஒர்க் பண்ணுற விஷயம், எந்த வேலையாக இருந்தாலும் கரெக்டாக செய்கிற பொண்ணு. வாழ்க்கையில் மட்டும்தான் தடுமாறி இருக்கேன். அதோட விளைவு தான் இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன், சரிங்களா? அந்த மாதிரிலாம் வராங்க, வந்துட்டு கன்ஃபார்மாக சொல்லிடுறாங்க. நானும் வந்து ஐயோ எப்படியா நம்ம பிரச்சனை குறைஞ்சிருமா, வீடு வித்துறாதா அப்படி சொல்லி ஒரு ஆசைக்கு வந்துடுறேன். வந்துட்டு பேசிட்டு பேசிட்டு வேணான்னுறாங்க. இதனால கொஞ்சம் ஒரு வாரமாக வேலையும் தடுப்படுது ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா இப்போ ஒருத்தவங்க எங்களை பார்க்க வராங்கன்றதுக்காக அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்குது. கடையை சாத்திட்டுலாம் வரோம். மல்லிகை கடைக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன், உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், சொல்லியிருப்பேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அதனால இப்போ சொல்கிறேன், சரிங்களா? வரவங்களுக்காக இப்போ ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் கடைக்கும் வீட்டுக்கும். அங்கேருந்து திரும்ப கடையை சாத்திட்டு வரோமா, இவங்க ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். வீடை சுற்றி காட்டணும்னா அரை மணி நேரம் காட்டுறவங்களா, திரும்ப இவங்களை கூப்பிட்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்டுட்டு கடையெல்லாம் கூட மோஸ்ட்லி சில பேர்லாம் கடையெல்லாம் கூட பார்க்கணுன்றாங்க. பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு அதனால ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இதாக தான் போகுது. அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் வியாபாரம் நடக்கும். இல்லை தண்டல்காரங்க திடீர்னு எங்கேப்பா போனீங்கன்னு கால் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வரவங்க ஃபோன்லேயே கொஞ்சம் நல்லா கிளியராக கேட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சூழ்நிலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த வீடை சுற்றி காட்டுற டைம் கூட எங்களுக்கு வந்து இதாகுது. அதனால் நீங்கள் வர்றீங்கன்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு ஃபோனில் எல்லாமே போட்டேன், வீடியோ வழி எல்லாமே போட்டேன். நம்ம கன்ஃபார்மாக பண்ணலாமா வேணாமா ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, என்னால் முடியுங்க இல்லைன்னா வேணாங்க. கிளியராக நீங்கள் ஃபோனில் கேட்டுக்கோங்க, கேட்டுட்டு வாங்க. இல்லை மீறி வந்து பார்க்குறீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில பேருக்குலாம் பார்த்தா தான் வந்து வாங்கணும்னு ஐடியா தோணும். ஃபோனில் எல்லாம் வந்து எல்லாத்தையும் கொடுக்க முடியாதுன்னா பார்த்து விசாரித்து பண்ணி தான் நம்ம எல்லாமே பண்ணணும். இல்லை நான் கன்ஃபார்மாக வாங்குறேங்க அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொன்னீங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் தைரியமாக இருக்கும். இப்போ ரெண்டாவது விஷயம், சரிங்களா? ஃபேமிலி இஷ்யூ பற்றி நான் இனிமேல் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் எங்கள் அக்கா நாங்கள்லாம் நடக்கிற பிரச்சனையை பற்றி சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு, சரிங்களா? வர எல்லாரும் நேரில் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக தெரியுறீங்க, ஆனால் வந்து வீடியோஸில் வேறு மாதிரி தெரியுறீங்க. வரவங்களை அழுதுனே வாங்க வாங்கன்னு வர வைக்க முடியும்? சிரிச்ச முகத்தோட தானே நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டில் 1000 கஷ்டம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடு தேடி வராங்க ஒருத்தவங்க, சரிங்களா? அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனால் நம்ம பார்வைக்கு நம்மளோட தேவைக்கு தானே அவங்கள வர வைக்கிறோம். வீடு வைக்கணுன்றது இப்போ என்னோட தேவை, வர வைக்கிறோம். சிரிச்சுட்டே தானே வாங்கன்னு சொல்ல முடியும். ஒரு 10-12 பேருக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு போயிட்டு யூடியூப் அந்த வீடு விற்கிற வீடியோக்கு கீழேயும் போயிட்டு கமெண்ட்ஸ் மோசமாக கொடுக்குறாங்க. இன்ஸ்டாவில் நான் என்னைய கான்டாக்ட் பண்ண சொல்லி கொடுத்துருப்பேன்ல, அதுலேயும் போய் மோசமாக மீன்ஸ் எப்படின்னா எனக்கு புரியலை, என்ன விஷயம் தெரியல அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு தப்பான விஷயம், சரிங்களா? ஒரு பொண்ணு வந்து கஷ்டப்படுது, அதுக்கு உதவி செய்கிறது வேற, சரிங்களா? அவங்கள மிஸ்யூஸ் பண்ணுறது வேற. அதை நான் தாழ்மையாக கேட்குறேன், அப்படி பண்ணாதீங்க. உங்கள் வீட்லேயும் பெண் பிள்ளைகள் இருப்பாங்க, நீங்களும் ஒரு பொண்ணுங்களோட வயிற்றுல தான் நம்ம யாராக இருந்தாலும் பிறந்திருப்போம். சில கேர்ள்ஸும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறாங்க, பாய்ஸ் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா கேர்ள்ஸுங்களும் அப்படி தான் பண்ணுறாங்க. வீடியோஸ்ன்றது என்னுடைய மைண்டுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள், ஓகேங்களா? நான் தான் சேனல் நடத்துகிறேன். MSLOVEPH அப்படின்றது முருகன் சூர்யா லவ், எங்கள் வீட்டுக்காரோட இனிஷியல் எம், எஸ்னா சூர்யா, நான் லவ், ஓகேவா? ஒரு அன்பு குழந்தைங்க மேலே வச்சுருக்கோம். கோஷிகா, அஸ்வந்த், என் பொண்ணு பேர், பையன் பேர். ஸோ எங்கள் குடும்பம் மட்டும்தான், ஓகேங்களா? எனக்கு என்னெல்லாம் நடக்குது, என் மைண்டுக்கு என்னெல்லாம் இன்றைக்கி டிப்ரெஷனாக இருக்குது, அதை பற்றி தான் நான் அதிகமாக வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுவும் எதுக்காகனா என் வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியான இடத்துல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து ஏதாவது பண்ணி நம்ம மேல் வந்துட மாட்டோமா, நம்ம பசங்க நல்ல நிலைமை கொண்டு வந்துட மாட்டோமா, அதுக்கான முயற்சி தான் உங்ககிட்டயும் பேசி பேசி கேட்குறேன். அந்த காலத்தில் வந்து ஃபோன் கிடையாது, சரிங்களா? நான் கல்யாணம் பண்ணிக்கிறப்ப ஒருவேளை இருந்து நான் யூடியூப் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் செகண்ட் மேரேஜ் பண்ணி போகிறேன், தப்பா ரைட்டான்னு கேட்டிருப்பேன். 4 பேர் 4 சாத்து சாத்திருப்பீங்க என்ன, சரிங்களா? நான் என்றைக்குமே இந்த செகண்ட் மேரேஜ் சரின்னு கேட்டால் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன் நான் கிடையாது, அது ராங் அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லியிருப்பேன். அந்த ராங்க்கான ரிசல்ட் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரிசல்ட் தான் என்னோட லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறது. திடீர்னு மனுஷங்களோட மைண்டு ஒரு விஷயம் வேணான்னு தோணும், ஒரு ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு வேணும்னு தோணும். அது நம்மளோட இயல்பு. இந்த மாதிரி ஒரு தடுமாற்றத்தில் குழப்பத்தில் இருக்க ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுக்க தெரியல, நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக தான் வீடியோ போட்டு போட்டு நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரதா சரி. எப்படிப்பா ஒவ்வொரு பேட் கமெண்ட்ஸ்க்கு பொறுமையாக ஆன்சர் பண்ணுறீங்கன்றீங்க. அந்த பொறுமையை இழந்ததால தான் என் வாழ்க்கையை இழந்துட்டேன். என் மேலே அன்பு இருக்கவங்க கூட கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், திட்டணும், இந்த பொண்ணு திட்டணும், ஏதோ ஒன்று திட்டணும், கோவம் வந்துடும், எல்லாருக்கும் கோவம் வந்துடும். ஏன்னா படிச்சிருக்கு, ஒரு அதுக்கு ஏதோ ஒரு பேசுறதுக்கே ஒரு திறமை வேணும் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சு திறமை இருந்தால் தான் மீடியாவில் கூட பேச முடியும், சரிங்களா? ஏதோ ஒரு அதுக்கிட்ட ஒரு திறமை இருக்குது, இதெல்லாம் வச்சு கூட அது வேஸ்ட் பண்ணிக்கிச்சே லைஃப் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் திட்டுவாங்க. அதனால எல்லாருக்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு வீடு விற்கிறதுக்கும் வீடியோவையும் கம்பேர் பண்ணாதீங்க. நான் அக்கா எல்லாரும் சமத்தோட கொடுக்குறோன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வீடு விற்றாதான் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக எங்களால் மூவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். வீடை வந்து ரொம்ப அடிமாட்டு விலை கேட்குறீங்க, பாதிக்கு பாதி கேட்டால் பரவாயில்ல, நாங்கள் செலவு பண்ணது கால்வாசி கேட்குறீங்க. ஒரு ரீசெண்டாக அந்த பெயிண்ட் அடித்து கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த படிக்கட்டு பக்கத்தில் ஸ்டீலில் வந்து புடி போட்டிருக்கோம், சரிங்களா, மாடிப்படி இதெல்லாம் செஞ்சு மேலே ஒரு ரூம் போட்டிருக்கோம். ரீசெண்டாக பண்ணதே அது 6.5 லட்ச ரூபாய் ஆச்சு. வந்து கேட்குறவங்க 20 லட்சத்துக்கு கேட்குறாங்க. ஒரு மனசாட்சி ஓகே, பட்டா இல்லை தான், ஒருவேளை ஃப்யூச்சரில் கொடுத்து இது அப்படியே ரொம்ப டெவலப் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து யோசிப்பாங்களே, இவ்வளோ கம்மிக்கு நம்ம வாங்கி இன்றைக்கி எவ்வளோ நல்லா இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்கணும், ஃப்யூச்சரில் பட்டா கொடுப்பாங்க அப்படி சொல்லி தான் நாங்கள் கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் நல்ல எண்ணத்தோடு தான் நாங்கள் கொடுக்குறோம். சந்தோஷமாக இருக்கணும். நம்மளால தான் கட்டி வாழ முடியல, வரவங்களாடு ரொம்ப ஹாப்பியாக இருக்கட்டும் வேணும். வீடுன்றது ஒவ்வொரு மனுஷனுடைய கனவு. அந்த மாதிரி ஆரம்பிச்சதான் நாங்கள். இன்றைக்கி சிக்கலில் இருக்கும்போது, எங்களுக்கு பல நெருக்கடி இருக்கும்போது கண்டிப்பாக கடன் இல்லா வாழ்க்கை தான் நல்லது, நம்ம விற்று கொடுத்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது தப்பு இல்லை. வரவங்க கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, கஷ்டப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. பர்சனலாக ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் நடக்கிற விஷயத்தை இனிமேல் ஷேர் பண்ண மாட்டேன். ஒரு வேளை பெருசாக ஏதாவது நான் முடிவெடுத்தேன்னா அன்றைக்கி கண்டிப்பாக வீடியோ போடுவேன், சரிங்களா? அதை விட்டுட்டு சின்ன சின்ன இப்போ இந்த தோசை சாப்பிட்றதுக்கு அடிச்சது அதெல்லாம் எனக்கே இப்போ பார்க்குறதுக்கு இரிட்டேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரொம்ப வந்து நம்மளோட வீக்னஸை காமிச்சிட்டோமோ அப்படின்னு எனக்கே எரிச்சலாக வருது. சில நேரத்தில் டெலிட் பண்ணிடலாம் கூட நினைப்பேன். டெலிட் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நம்ம வீடியோ போட்டுட்டா அது என்னவோ ஒரு வீடியோ யூடியூப்ல இருந்தணும், நம்ம டெலிட் பண்ணக்கூடாது. என்னோட மொத்த உழைப்பும் வீணாக போயிடும், சரிங்களா? மாதம் ஒரு 10,000 சம்பாதிக்கிறல, 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். இப்போ தான் ஒரு 2-3 மாதமாக நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதால மாதம் மாதம் வந்துட்டுருக்கு, சரிங்களா? அதனால் இதான் நடந்துட்டுருக்கு. ரொம்ப டீப்பாக நடக்கிற எந்த சண்டையை பற்றி நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். அது சொல்ல சொல்ல பிரச்சனை வேறு மாதிரி போகுது, புரிஞ்சு போவீங்கன்னு நினைக்கிறேன். இதை பற்றி ரிப்பீட்டடாக கேட்காதீங்க. நீங்கள் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி comment கொடுக்குறீங்க, உங்களுக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்கணும். அதுக்காக தான் இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஃபீவர் ஃப்ரெண்ட்ஸ், பேச முடியல, மணி ஆயிடுச்சு. இவ்வளோ நண்பர்களும் என்னை ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே வீடியோ பார்க்குறீங்க, சரிங்களா? பார்த்து உங்கள் டைம் ஒதுக்கி comment கொடுத்துருக்கீங்க. அது திட்டினதாக இருந்தாலும் நான் ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும், எனக்கு சப்போர்ட் பண்ணாலும் நான் ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும். ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற சூழ்நிலையில இல்லை. அதனால தான் காமனாக வீடியோ போட்டிருக்கேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது வீடை விற்க வைங்க, கையெழுத்து கும்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.